Welcome to my channel positive vibe. மகாலட்சுமியின் அருள் உங்களுடைய வீட்டிற்கும் உங்களுக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீட்டில் செல்வம் பெருக செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் அது என்னென்னா, எல்லா நாட்களையும் தாண்டி வெள்ளிக்கிழமைன்றது ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை நாளில் எந்த ஒரு விசேஷமோ எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்ய ஆரம்பித்தோன்னா அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரை நேரத்தில், அதாவது அது என்ன மாதிரி நேரம்னா 6 to 7, 1 to 2, 8 to 9, இந்த நேரத்தில் மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களையும் சுக்கிர பகவானுக்குரிய மந்திரங்களையும் சொல்லி வழிபட்டோன்னா எப்படிப்பட்ட தீராத கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். சுக்கிர பகவானுடைய அதிதேவதை யாருன்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமியோட மந்திரங்களை வீட்டில் ஒலிக்க செய்யலாம். அப்படி நம்ம செய்யும்போது வீட்டில் செல்வம் பெருகிக்கொண்டே இருக்கும். அதுக்கப்புறமா சுக்கிர பகவானுடைய மந்திரங்களை 108 முறை சொல்லி வழிபட்டு வரணும். அப்படி வழிபட்டு வந்தோம்னா ஆரோக்கியம் சம்பந்தமான நீண்ட ஆயுள், வற்றாத செல்வம் இத்தனையும் நமக்கு கிடைக்கும். இந்த மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களையும் சுக்கிர பகவானுக்குரிய மந்திரங்களையும் வீட்டில் ஒலிக்க செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீடு செல்வ செழிப்போட சந்தோஷமாக சுபிட்சமாக இருக்கும்.